My dear friends, எல்லாருக்குமே வந்து குட் மார்னிங். இன்றைக்கி என்னடா நான் மட்டும் வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இருங்க நான் சொல்கிறேன் என்ன விஷயம்னு. ஸோ நேற்று வந்து ரியா பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. எல்லாரும் விஷ் பண்ணீங்க நிறைய பேர். Thank you so much for your wishes. ரியாவும் வந்து thank you சொல்லியிருப்பா நீங்கள் விஷ் பண்ணது எல்லாத்துக்குமே வந்து. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இஞ்சி பூண்டு தக்காளி, இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு அப்படின்னா, நேற்று வந்து நான் வந்து வெளியில் போனேன், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டேன், உங்களுக்கு வந்து பர்த்டே வந்து கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்து செலிப்ரேட் பண்ணுமா இல்லை அப்படின்னா வந்து நிறைய பேர் நேற்று வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க சஜ்ஜமா, மரம்லாம் வெட்டி குப்பைலாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய தூய்மை பணியாளர்கள் வந்து இந்த மலையில வந்து நிறைய விஷயங்கள், தூய்மை பணியாளர்கள் மற்ற நிறைய பேரும் இருக்காங்க, நிறைய ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். சரி, நான் வந்து சொன்னேன் வெஜ் பிரியாணி மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார், இல்லை இல்லை நம்ம வந்து சிக்கன் பிரியாணியே பண்ணி கொடுத்துருவோம், எதுக்கு வெஜ் பிரியாணி, சிக்கனே வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து நேற்று சொன்னார். அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆன் the வேலே முடிவு பண்ணிட்டோம். சரி இதுதான் நம்ம செலிப்ரேஷன், ஈவினிங்காக வந்து கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். இன்னும் அவருக்கு தெரியாது ஈவினிங் கேக் கட் பண்ண போகிறோன்னு, அது மட்டும் தான் சர்ப்ரைஸ், பட் இது மட்டும் தான் செலிப்ரேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு இன்னைக்கு வந்து 50 to 40 பேர் நாங்கள் பிளான் பண்ணது கொடுக்கறது. ஸோ இங்கே இருக்க எங்கள் ஏரியாவில் இருக்க எல்லாருக்குமே இருக்காங்க, நிறைய இயலாமையான மனிதர்கள், வயசானவங்க இவங்களாம் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே போயிட்டு நம்ம இன்னைக்கு பிரியாணி கொடுக்கலாம், என் ஹஸ்பண்ட் பர்த்டே அதுமா அப்படின்றது தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் அவருக்குமே பிடிக்கும். ஸோ அதான் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஹெல்ப்போடு வந்து இது பண்ணியிருக்கோம். என் தங்கச்சியையும் கூப்பிட்டேன், என் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டேன். ரெண்டு பேரும் இது ஆயிடுச்சு. 10 மணிக்கெலாம் வந்துடுறோம் நானுங்க, யாரும் வரல. பட் அவங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தா டைம் ஆகிடும். அது வந்து என் ஹஸ்பண்ட் இப்போ திங்ஸ் என்னென்ன லெஃப்ட் ஓவர் திங்ஸோ வாங்க போயிருக்காரு. நாங்கள் ஆல்மோஸ்ட் வெங்காயம் வெட்டிட்டோம், இஞ்சி க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம், வெங்காயம் வெட்டிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும், பெரிய சட்டி இருக்குது, அதை இறக்கிட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு எங்கள் வேலையை பார்க்குறோம் மக்களே. ஸோ இன்னைக்கு த்ரூ அவுட் இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பெரிய அளவில் 50 பேருக்கு எப்படி பிரியாணி செய்வது எப்படின்றதையும் நாங்கள் காமிக்கிறோம்.
சூப்பரா இருக்கு, டேஸ்டா இருக்கு, நல்லா வெந்திருக்கு எல்லாமே.
சூப்பர் செஃப், சூப்பர்.
இந்த புதினா மேலே போடுவாங்க கொஞ்சம். இப்போ இதில் போடுற இல்லையா? இது நீங்கள்
போடுறதா போடலாம். இப்போ போட்டிங்கன்னா தனி ஸ்மெல்லாக இருக்கும். அது வெந்திருக்கு.
ஓகே தானே?
அது டேஸ்ட் பண்ணிட்டு தான் செஃப் சொல்லுவாங்க. ஓகே,
கஷ்டம் இல்லக்கா.
பார்சல் பண்ணுறவங்க இவங்க தான். இப்போ பார்சல் பண்ணிருக்கோம், ஷாமி தான் பண்ணுறோம்.
ஸோ ஃபைனலாக வந்து எங்களோட பார்சல்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 பார்சல் கிட்ட பண்ணோம். ஸோ அதனால் அதை நான் வந்து கவரில் போட்டுட்ருக்கேன். ஆனியன் ரைத்தா பிரியாணி வந்து கொடுத்தோம் நாங்கள்.
ஸோ இதுதான் வந்து ஃபைனல் அவுட்புட். இந்த மாதிரி கவரில் போட்டு எடுத்தாச்சு ஃபைனலாக. கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் 1 ஹவருக்கு மேலேயும் ஆச்சு இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. பார்த்தா திடீர்னு நல்ல மழை வெளியில், பட் இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான், ராஜ்குமார் அண்ட் என்னோட கணவர் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு எல்லாருக்கும் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் இதை.
ஃபைனலி வந்து ராஜ்குமார் அண்ட் my husband எல்லாருமே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ இது ஃபுல்லாக காமிக்க வேணாம் அப்படின்னா, பட் இது வந்து இன்னைக்கு இளங்கோட பர்த்டேக்கு அவர் பண்ணுறது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அவருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நானும் லைக் பண்ணுவேன். ஸோ இதுதான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்றதால எவ்ரி பர்த்டே வந்து என்னோட பர்த்டேக்கும் நாங்கள் பண்ணுவோம், இவரோட பர்த்டே வந்தாலும் இல்லை எங்களோட அக்கேஷன்ஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஹெல்ப்ஸ் வந்து நிறைய பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் செலப்ரேஷன் இருக்குது, பார்த்துட்டே இருங்க. ஸோ எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறோம். ஸோ ஒரு பேக் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இன்னொரு பேக்ஸும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 55 வந்தது, 55 60 வந்ததுங்க பார்சல். ஸோ அதுதான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருக்குமே பேரலாக கொடுத்துட்டு நம்ம வந்து நம்மளோட செலிப்ரேஷனுக்குள்ளே போகலாம். ஸோ ஃபுல்லாக கொடுக்கறதெல்லாம் காமிக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் மட்டும் கொடுத்தேன். ஓகே மக்களே, ஸ்டே டியூன். நம்ம வந்து நம்ம செலிப்ரேஷனை பார்க்கலாம். ஹாப்பியா?
ஆ?
இதுதான் சார் இருக்கு.
ஹாப்பியா உங்க பர்த்டே?
நான் நேற்று ரியாக்கு நான் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன் ஷாம்லியை.
ரியாவுக்கும் சேர்த்து தான் ராஜ்குமார் இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு
அதுதான் வந்து
இன்னைக்கு ரியாவுக்கும் சேர்த்து ஒரு பெரிய விஷயம் பண்ணிட்டோம்.
உண்மையான விஷயம் இதான்.
அதுவும்
அது அவர்
இதை
நாங்களே செஞ்சு கொடுத்தோம்.
அதுக்காண்டி வந்து
இல்லை இல்லை இல்லை, இதை எடுத்து வீடியோ போட்டு போனோம். அதுதான் வந்து எல்லாம் தப்பாக நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக, அந்த சந்தோஷம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் நாங்கள் எடுத்து போடுறோம்.
பண்ணுங்க, அதுதான் உண்மையான விஷயம்.
ஆமா, அதுவும் வந்து அதனால அந்த ஒரு ரீசனுக்காக தான். பட் இருந்தாலும் இப்படிதான் என் ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு, Going on.
மெயினாக அதுதான், அதுக்காக தான் நம்ம பண்ணும்போது பண்ணுறது. கோயிங் ஆன்.
வந்திருக்கோம் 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 வந்திருக்கோம்.
ஏய் மூஞ்சில அடிச்சிடாத, மேல தான் தெரியும்.
வந்தனம் வந்தனம் வந்தனம். நமஸ்தே நமஸ்தே. Ready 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 ready. Okay, ஊதுங்க. வாவ்.
ஸோ ஃபைனலாக வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷன் இந்த மாதிரி தான் ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக முடிஞ்சது ஆஸ் யூஷுவல். ஸோ பிரியா பேபிக்கு வந்து இன்றைக்கும் நிறைய பேர் கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. நேற்று வர முடியாத கெஸ்ட்டு இன்றைக்கி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரே ஹாப்பி. கண்டிப்பாக இந்த வீடியோவும் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாங்கள் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.